வணக்கம் சார் வணக்கம் மீண்டும் ஒரு படம் கொண்டு வந்திருக்கீங்க டூன்னு ஒரு படம் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு புது படம் வாடகன் படம் கொண்டு வந்திருக்கீங்க மிஸ்டர் ஸ்ரீராம் சார் ஸோ அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள் அந்த படத்தில் என்னென்ன விசேஷங்கள் பற்றி சொல்லுங்கள் சார் முதல்ல வந்து உங்களுக்கு நன்றி யூடியூப் சேனலுக்கு வாடகன் இது வந்து என்ன மாதிரி ஒரு கதை அப்படின்னா நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரீட்ல நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் அனுமான் வேஷம் போட்டு போவாங்க ஒரு பகல் ஒரு கலை அந்த கலை வந்து ஆந்திரால இருந்தது வந்த தமிழ்நாட்டுக்கு ஒருத்தரை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம் இது ஒரு கலை தான் ஆஹ் அந்த மாதிரி அனுமான் வேஷம் போட்டு வர ஒரு கேரக்டர் நம்ம ஹீரோ பண்ணிருக்காரு ஆஹ் அந்த மாதிரி வேஷம் போட்டு ஒரு ஒரு கலை தான் வந்து ஹீரோ பண்ணிருக்காரு ஆனா என்ன அப்படின்னா நம்ம இது ஒரு பக்தி படமாகவோ இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் சொல்ற படமாவோ இது கிடையாது இது ஒரு பார்ட் தான் இது இந்த படத்துல நம்ம முழுசா சொல்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கும் அவருடைய ஒரு டாக்டருக்கும் ரிலேஷன்ஷிப் பற்றி தான் நம்ம சொல்ல போறோம் இது வந்து ஒரு பக்கம் கமர்ஷியல் படம் தான் இது இதில் வந்து நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க லோடுசபா ஜீவா தீபா சங்கர் லொடுசபா உதயா ஆதேஷ் பாலா அது நிறைய பேர் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க மியூசிக் வந்து ஷாஜகான் எடிட்டிங் வித்து ஜீவா கேமரா வந்து நிரஞ்ச் சந்தன் ஆரஞ்சு பிக்சர்ஸ் சர்மா ராஜேஷ் பத்மநாபன் சுஜாதா ராஜேஷ் படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து பத்மநாபன் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இருபத்தஞ்சி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஆறு புக்ஸ் எழுதியிருக்கு இருபத்தஞ்சி ஷார்ட் ஃபிலிமில் பண்ண அத்தனை பேருமே நான் வந்து அப்படியே மூவிக்கு கூப்பிட்டு வரேன் ஏன்னா என்னோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் யார் யார் துணையாக இருந்தாங்களோ சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அதே டீம் வந்து ஃபியூச்சர் ஃபீல் வரணும் அப்படிங்கிறது அந்த ஒரு ஆசை தான் ஸோ எல்லாருமே அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து நல்லா பண்ணி சார் இப்போ நீங்கள் இயக்குனர் திருமுருகனுடைய உதவி இயக்குநராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஸோ அவரோட சாயல் இந்த படத்தில் இருக்குமா இல்லை உங்களுக்கு தனியாக தனிப்பட்ட முறையில் அந்த சாயல் அந்த படம் பண்ணியிருக்கீங்களா சார் கண்டிப்பாக அந்த சாயல் இருக்கும் ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங் ஸ்கிரிப்ட் தான் வந்து கொடுத்துருக்காரு ஸோ நான் அவர் கூட இருந்து ஒரு ரெண்டு படம் அவர் பண்ண ரெண்டு படத்துலையும் நான் கூட இருந்திருக்கேன் ஸோ நமக்கு வந்து அது நம்மள அறியாமலே அந்த ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து உள்ள இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் அப்படிங்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுக்கும் போது நம்ம ரொம்ப கற்பனையான சீன்ஸ் பயங்கரமான சீன்ஸ் எல்லாம் யோசிக்க தேவையே இல்லை அன்றாட நம்ம லைஃப்ல நடக்கிற ஒரு சீன்ஸ் நம்ம எடுத்து வச்சாலே போதும் ஸோ எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது போது பெட்டர்மெண்ட் சீன்ஸ் தவிர ரொம்ப நேரம் யோசிச்சு பிரம்மாண்டமா சீன் வைக்கணும் அந்த அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான சீன்ஸே எனக்கு தோணலை ரியல் லைஃப் சீன்ஸ் தான் இதெல்லாம் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா திருமலன் சார் கிட்டே இருக்குது முதல் கிடைக்கிட்டேன் அதை தாண்டி எனக்கு வந்து பாக்யராஜ் சார் வந்து ஒரு பயங்கர ஒரு இன்ஸ்ப்ரெஷனாக இருந்துருக்காரு ஒரு மானசீக குருன்னே சொல்லலாம் ஸோ அவரோட டச்சு இந்த படத்தில் என்கிட்ட இருக்கும் ஏன்னால் அந்த அந்த ஒரு ஃபேமிலி விஷயங்கள் அந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறது ஸோ இந்த ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான் படத்தோட கதாநாயகன் பக்கத்திலே உக்காந்துருக்காரு ஸோ அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னிங்கன்னால் ஆடியன்ஸுக்கும் நிறைய தெரிய வரும் ஸோ அவரை பற்றி ஒரு அறிமுகம் தேவையில்லை பட் இருந்தாலும் இந்த படத்தில் அவரோட கேரக்டர் என்ன அப்புறம் வந்து நம்ம ரவுடி பேபி வர்ஷினியோடைய கேரக்டர் என்ன ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் நல்லாயிருக்கும் சார் ஃபஸ்ட்டு விஜயேஷ் சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ஃபிலிம் இதுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு ஆசை இருந்தது எல்லாத்துக்கும் இருக்கிற சார் எனக்கு என்னன்னா நாகேஷ் சார் வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணணும் அது வந்து கேரக்டர் அப்போ நான் டூ தௌசண்ட் நைன்ல வரும்போதெல்லாம் ஆல்மோஸ்ட் அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு சரி தாத்தா கேரக்டர் இருந்தா கூட பரவாயில்ல நாகேஷ் சார் வச்சு நம்ம ஒரு படமா டான்ஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது அவர் இறந்த நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதேன் அது அது எனக்கு தெரியல இந்த மாதிரி அவருடைய பேரனே வந்து எனக்கு ஃபுல் படம் பண்ணுவாங்கன்னு எனக்கு அப்போ தெரியாது ஆனால் ரொம்ப அழுதேன் அவரை மிஸ் பண்ணிட்டமே அவரை நம்ம யூஸ் பண்ணலையே அப்படின்னு இந்த படம் பண்ணப்போ அந்த பிளான்லாம் கிடையாது ஸ்கிரிப்ட் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வேற ஒரு சாய்ஸ் தான் ஃபர்ஸ்ட் போனோம் அது நடக்கலை வேற ஒரு ஃப்ரெண்டு மூலமாக இந்த மாதிரி வந்து விஜய் சார் ஒரு ஐடியா கிடைச்சிது இமிடியட்டா நான் என்ன பண்ணேன் பேஸ்புக்ல அவருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பேசணுன்னா உடனே போன்லைன்ல வந்தார் கதை சொன்னேன் இதுல என்ன பியூட்டின்னா அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரு வார்த்தையை என்னன்னு கேட்டேன்னா எங்க தாத்தா சொல்லி அனுமான் பக்தர் அப்படின்னாரு தாத்தாவோட பிளெஸிங்ஸ் தான் இந்த கதை நீங்க என்கிட்ட கொண்டு வந்தது அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருச்சு அது குறிக்கதையும் வீட்டுக்கு போயிட்டு நிறைய பண்ணேன் ரொம்ப பிடிச்சிருந்தது ஆஹ் நான் கதை சொன்னா அதுக்கு அடுத்து ஒரு நாலு நாளே பவுண்டட் கொடுத்துட்டே அன்னைக்கு இருந்து அவர் ஃபுல்லா ரெடி ஆகி ஷூட்டிங் வரும்போது ரொம்ப கரெக்டா சின்சியரா ரொம்ப கரெக்டா வந்தார் எல்லா நேடக்ஸும் அவருக்கு தெரியும் மதியானம் இல்லை நைட்டு எப்படி எடுத்து கேட்டா கூட அவர் சொல்லிடுவாரு ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன் நான் தான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் அதே மாதிரி நம்ம வர்ஷு வர்ஷு வந்து வேற சாய்ஸே கிடையாது வர்ஷுக்கு வந்து நிறைய அந்த பேஸ்புக்ஸ் எல்லாம் பாட்டு வந்துட்டே இருக்கு பெரிய ஒரு பாடகி பாட்டு வந்துகிட்டே இருக்கும் பார்த்துருக்கேன் அப்ப எனக்கு நான் இந்த மாதிரி குழந்தை வே ஒரு ஒரு கேரக்டருக்கு நடிக்க வேணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஏஜென்ட் மூலமா எனக்கு ஒரு போட்டோ வந்தது பார்த்தோன்னே டிக் பண்ணிட்டு எனக்கு இந்த பாப்பா தான் வேணும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு படத்துலயும் பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க ஆஹ் ஒரு பியூட்டிஃபுல் ஃபாதர் அண்ட் டாக்டர் ரிலேஷன்ஷிப் வந்து சொல்லியிருக்கும் அந்த படத்துல ஸோ அதுக்கு வந்து ஈடு கொடுத்து வருஷம் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க சார் விஜய் சார் உங்களுக்கான கேள்வி இப்போ நீங்கள் பொதுவாக நம்ம தாத்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர் அது இல்லாமல் க நகைச்சுவையில் வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அந்த அந்த காலகட்டத்தில் ஸோ நீங்கள் எப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இல்லை தாத்தா மாதிரியே அதே நகைச்சுவை குணச்சித்திர நடிகர் மாதிரி அந்த மாதிரி கேரக்டராக நீங்கள் ஆமாம் நம்ம வந்து தாத்தா சைடில் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் நம்ம வர பிளான் பண்ணுவோம்

உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா இல்ல அது ஒரு இன்ட்ரஸ்ட் இருக்கா நம்ம வந்து ஒரு ஆக்டர் சோ அது என்ன ரோல் இருந்தாலும் நம்ம பண்றதுக்கு நம்ம கான்ஃபிடன்ட் நம்ம தவந்தாப்புல நம்ம ப்ரெபரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வரதுக்கு ரெடி சோ அந்த ஆர்டிஸ்டோட டியூட்டி கரெக்டருக்கு ஒரு படத்துக்கு ஒரு கதைக்கு நம்ம இது பண்ண முடியாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றது ஆக்டர் இல்ல சோ நம்ம எல்லாமே பண்றதுக்கு ரெடி அந்த ஹீரோ வில்லன் காமெடி எனிதி எனிதி தாத்தாவோட ஆசீர்வாதத்தோட பண்றதுக்கு ஒரு பெருமை தான் அது இப் இப்போ டேரக்டர் சொன்னாரு உங்க தாத்தா வச்சு படம் எடுக்க முடியல ஸோ உங்களை வச்சு ஒரு படம் ஸோ எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய பெருமை ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹனுமான் பக்து தான் தாத்தாவும் நிறைய ஹனுமான் கோயில்லாம் போய் ஜோ பண்ணிக்கிறாரு அவரு இந்த மாதிரி அந்த ஹனுமான் படமே இல்லை ஹனுமான் பகத வேஷம் போடுற கேரக்டர் படம் சோ அந்த பகல் வேஷம் கேட்டர் வந்தாலும் அந்த ஹனுமான் கனெக்ஷன் தாத்தாவோட கனெக்ஷன் அவர் மாதிரி அப்புறம் சாதாரண மக்களோட கதைகள் படுற கஷ்டங்கள் சொல்லுவாங்க தாத்தா அவர் எல்லாமே அந்த சாதாரண மனிதன் என்ன கஷ்டப்படுறான் அது இந்த படத்துல எனக்கு ஒரு இந்த கேரக்டர் மூலியமா அந்த ஒரு பகல் வேஷம் போடுற ஒருத்தர் எப்படி கஷ்டப்படுறாரு அவரோட டாட்டர் அவரோட எப்படி இருக்கிறாங்க அந்த எல்லாம் ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச போச்சு

படத்தில் வந்து ஒரு மூணு பாட்டு இருக்கு ஒரு பாட்டு வந்து அப்பா பொண்ணுக்கான ஒரு பாட்டு ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் ஒரு பாட்டு அதுக்கப்புறம் டூயட் சாங் அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து ஒரு அனுமனோட ஒரு டான்ஸ் இவர் அந்த பதினோரு வருஷம் அனுமன் டிரெஸ் எல்லாம் போட்டு ஒரு சாங் நல்ல பீட்டா அது தேட்டர்ல பார்க்கும்போது கோஸ் பம்சா இருக்கும் அந்த சாங் ஸோ வந்து மூணு சாங் படத்தில் சோ இப்போ இந்த பட எந்த எந்த இதுல இருக்கு சார் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு இப்போ மியூசிக் ஃபைனல் போயிட்டு இருக்கு 5.1 பண்ணனும்

காமெடி லவ் ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் ஒரு எமோஷனல் அவார்டு படமா இருக்குமோ ஒரு பக்தி படமா இருக்குமோ ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் படமா இருக்கும் அந்த மாதிரியே கிடையாது பக்க கமர்ஷியலான ஒரு படம் பேக் மட்டும் நம்ம இந்த இதை வச்சிருக்கோம் ஏன்னா ஒரு பதிவு ரொம்ப முக்கியம் சினிமாவில வந்து நம்ம யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த நம்ம ஒரு பதிவு பண்றோம் அப்படிங்கும்போது ரொம்ப அது ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படி பார்க்கும்போது இந்த விஷயத்தை யாரும் பதிவு பண்ணல ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒரு ஹாப்பி சார் பிரிஜிஷ் சார் உங்களுக்கான ஒரு கேள்வி ஸோ இந்த படத்துல நீங்க ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்பாவா நடிச்சிருக்கீங்க இதுல உங்களுக்கு சண்டை காட்சி எதனா வச்சிருக்காங்கல்ல படத்துல அது ஒரு நார்மல் சீன் அது வந்து நேச்சுரலா ஒரு விஷயம் அவர் கேரக்டரோ அந்த ஹீரோவின் கனெக்ஷன்ல வந்து ஒரு விஷயத்துல ஒரு ஸ்மால் சீன் அந்த ஃபுல் ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் ஒண்ணுமே நம்ம கேரக்டர் இந்த கேரக்டர் அப்படி இல்லை இவர் வந்து ஒரு சாதாரண அப்பா ஒரு பகல் வேஷம் போடுற போடுறவர் நடுவில் நடந்து அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ரொம்ப நேச்சுரலா டேரக்டர் எழுது நான் ஸ்கிரிப்டே ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு எனக்கு கதை ஃபர்ஸ்ட்டு புடிச்சு போச்சு ஒரு மலையாள கதை மாதிரி இருந்துச்சு அவ்வளோ நேச்சுரல் ஆனா தமிழ் படத்துல இந்த மாதிரி ஒரு ரியல் பியூட்டிஃபுல் ஸ்டோரி சொல்றது ரேர் ஸோ அது அந்த மாதிரி நேச்சுரல்ல போகும்போது ரொம்ப ஆக்ஷன் கேரக்டர் டவுன் டு அர்த் கேரக்டர் ஒரு நார்மல் மனிதனோட கஷ்டம் அவரு அந்த பகல் வேஷம் போடுறவங்களோட கஷ்டம் அந்த மாதிரி ஒரு ரியலிசம் ஸ்டோரி சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் அப்பா பொண்ணு இந்த கேரக்டர் வச்சு நிறைய படம் வந்தது சார் சமீபத்தில் விக்ரம் படம் விக்ரம் படம் வந்தது அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் எதனா ஒரு சுச்சுவேஷன்

ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி இருக்கும் அந்த மாதிரி நிறைய இருக்குது ஸோ அந்த ஒரு ஹார்ட்டோ தோடோ மைண்டோ தோடோ சிரிக்கோ வைக்கோ அழுவோ வைக்கோ எல்லாமே இருக்குது அந்த ஒரு பார்ட் ஆஃப் த சென்டிமெண்ட் ஆஃப் த ஸ்டோரி ஸோ அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது ஒரு டாக்டருக்கு ஃபாதருக்கு நடக்கிற விஷயம் தான் எல்லாமே கவர் பண்ணுவாங்க ஸோ விக்ரம் சார் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு பார்த்து நம்ம சொல்ல முடியாது பிகாஸ் தட் இஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி அவர் பண்ண கதை இது இந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கு ஒரு இல்ல அந்த ஒரு கோட் சீன் ஒண்ணு பாத்துருப்பீங்க நீங்க அந்த படத்துல விக்ரம் படத்துல சோ அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டலான சீன்ஸ் இதுல பார்க்க முடியும் வர்ஷினி இப்பதான் பேசுறியா எப்படி இந்த படம் பிடிச்சிருக்க அவனுக்கு நடிச்சதுல இந்த படத்துல என்ன பாட்டு பாடிருக்கியா நீ ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு வைரல் பாட்டு எல்லாம் பாடுவ நிறைய இந்த படத்துல பாட்டு எதாவது பாடிருக்கீங்களா ஒரு பாட்டு பாடுறீங்களா

சூப்பரா பண்ணீங்க சோ நீங்க நடிக்க மட்டும் இல்ல ஒரு ப்ளே பேக் சிங்கருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க வர்ஷினி ஓகேங்களா அவ்வளவு ஒரு ஃபீல்ஸ் இருந்தது அந்த பாட்ல சோ இந்த படத்துல உங்க கேரக்டர் நான் வர்ஷினி நீங்க என்ன பண்ணிருந்தீங்க எப்படி உங்க கேரக்டர் இருந்தது ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா வேற என்ன பண்ணீங்க அப்பா பாத்துப்பீங்களா கொஞ்சம் இருந்தீங்களா அந்த படத்தில் ஓகே சரி சார் இப்போ இப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் நிறைய வருது வந்த படம் பாத்தீங்கன்னா எல்லாம் முடிச்சதாங்க ரிலீஸ் ஆக மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது பெரிய பாடம் அது காரணம் தான் ப்ரொமோஷன்ஸ் படம் எல்லாமே பண்ணி முடிச்சிடுறாங்க அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் வந்து நிறைய பேர் கோட்டை விட்டுடுறாங்க படம் முடிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் இப்போ சின்ன படங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ரொமோஷன் இப்போ தேவைப்படுது அதே சமயம் பார்த்தீங்கன்னா தேட்டர்களை நிறைய வந்து பெரிய படங்களை முன்னாடியே புக் பண்ணிடுறாங்க சின்ன படத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அப்படியே போட்டாலும் ரெண்டே நாளில் எடுத்துடுறாங்க ஸோ இதுக்காக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சின்ன படங்களை எப்படி வந்து நீங்கள் அரசாங்கமே இல்லை ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை தயாரிப்பாளர் சங்க இதுக்கான முடிவு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் இப்போ ப்ரமோஷன்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக அது சார் அது வந்து எல்லா எல்லாருக்குமே ஒரு ரிலீஸுக்கும் நம்ம படம் முடிச்சதுக்கு நடுவில் ஒரு கேப் எடுத்து ப்ரமோஷன்ஸ் நம்ம இன்னைக்கே பார்த்தீங்கன்னா கமல் சார் ஓடுறது எல்லா இடத்துக்கும் ஓடி போய் நின்று ப்ரமோஷன் ஏன்னா கமல் சார் பிராண்ட் வச்சு ரிலீஸ் பண்ணலாம் அவர் எல்லா இடத்துக்கும் போறாரு பண்ணுற அது மாதிரி நம்ம ஒரு ஒரு படம் முடிச்ச உடனே ரிலீஸ் டேட்டை பிக்ஸ் பண்ணி உடனே போயிடாம ஒரு டூ மந்த்ஸ் எடுத்துட்டு மக்கள் இப்போ ஒரு படம் இருக்கு இந்த மாதிரி ஒரு கண்ட் இவங்க எல்லாம் முதல்ல பதிய வைக்கணும் சுவாரஸ்யமான இந்த படம் வந்து நம்ம எதிர்பார்க்குற ஒரு கூட கொண்டு வரணும் இந்த ப்ரமோஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது அதுக்கான ஒரு டைம் எடுத்து தான் ரிலீஸ்கே போகணும் இப்போ நம்ம தேட்டர் கிடைக்கிற சீக்கிரம் வாங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா யாருமே தெரியாது வேக வேகமாக ரிலீஸ் பண்ணி வேகமாக வந்து அது யாருக்குமே தனி நோட்டீஸாக பண்ண மாட்டாங்க ஸோ ப்ரொமோஷன்கிறது கண்டிப்பாக தேவை நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன படம் தேட்ரு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வருத்தமான செய்து ஆனால் ஒரு நியாயமான ஒரு வச்சுருக்காங்க அவங்க வந்து நாங்கள் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தரோம் அதுக்கப்புறம் நீங்கள் பிக்கப் ஆச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம் அவங்க சைடில் பார்த்தா அது நியாயமான ஒரு விஷயம் தான் ஆனாலும் நாலு ஷோ அஞ்சு ஷோ கொடுத்தா

பெரிய பட்ஜெட் படம் வரும் இது நல்ல படம்னு சொல்லி எல்லாருக்காவது போறதுக்குள்ள அந்த படம் தூக்கிடுறாங்க அந்த படத்தை தேட்டர்ல தான் எல்லாமே போயிருது அப்படிங்கும் போக கொஞ்சம் டைம் அந்த ரன்னிங் ஒரு ஒரு ஷோ ரெண்டு ஏதோ ஒன்னாவது கொடுத்து தேட்டர்ல இருந்தாதான் எல்லாருமே வந்து அதை பார்க்க முடியும் அடுத்த வாரமே அடுத்த பெரிய பெரிய படங்கள் பத்து படம் வருது அப்படின்னா புதுசு புதுசா போயிட்டு இந்த மாதிரி படங்கள் வந்து நமக்கு காணாம காணாமல் அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் சரி சாரி ரீசெண்ட்டாக ஜேபிபின்னு ஒரு படம் இருக்குது அந்த படம் பார்த்தீங்கன்னா ப்ரோமோஷன்ஸ் நிறையவே பண்ணாங்க அந்த படத்துக்கான ப்ரொமோஷனு அதுவும் இல்லாமல் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில வந்து அதோட ஸ்னீக் பிக்ஸு கட்லாம் போட்டுருந்தாங்க ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க ரொம்ப ப்ரமோஷன் பண்றதுக்கு என்னென்ன பிளான் பண்ணியிருக்கீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்

ஸோ இப்போ உங்களை நீங்கள் எப்படி ப்ரமோட் பண்ண போகிறீங்க இந்த படத்துக்கான இல்லை இது எந்த மாதிரி படம்னு மக்களுக்கு சொல்லணும் இல்லையா நம்ம டீசர் ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் இது இந்த மாதிரி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பான அப்பா பொண்ணுக்கான ரிலேஷன்ஷிப்பான ஒரு கதை அப்படின்னு நான் அதை நான் கிளியராக எடுத்து சொல்லணும் ஏன்னா சில பேர் பக்தி படம் நினச்சிப்பாங்க சில பேர் வந்து ரிலீஜியன் படம்னு நினச்சிப்பாங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது இது மாதிரி பகல் வேஷ்டம் கொடுத்து வர்றவங்களாம் பதிவு பண்ணணும் அந்த மாதிரி ஒரு பேக்ராப்லேருந்து வந்த ஒரு ஹீரோ அவருக்கு ஒரு குழந்தை அந்த குழந்தைக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர் நடக்கும் விஷயங்கள் அவரை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நல்ல மனிதர் நான் இதுல வந்து பாசிட்டிவான பீப்புள்ஸ் தான் நான் காட்டுறேன் ஒரு நெகட்டிவிட்டியோ அது அதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு ஒரு பிரச்சனை இவருக்கு பக்கத்துல இருந்து யார் யாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியாதவங்க எத்தனை பேர் ஓடி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்போ இப்படி எல்லாம் மனுஷங்க இருக்காங்களா இப்படி அவங்க உதவுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா உதவுவாங்க கண்டிப்பா இருக்காங்க நம்ம கண் முன்னாடி அந்த மாதிரி மக்களும் நம்ம பார்க்கல அதனால நமக்கு தெரியல சோ நமக்கு ஒரு பிளட் வேணும் அப்படின்னா அடிபட்டு ஒரு இடத்துல நம்ம இருக்கும் போதோ இல்லை நோய் வாய்ப்பட்டு ஒரு இடத்துல இருக்கும்போது நோய் தெரியாத மனிதர்கள் வந்து பிளட்டை கொடுப்பாங்க அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பிளட் வேணும்னு ஒரு வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும் ஆகல எனக்கு ஒருத்தர் உயிர் பண்ணாங்க அப்படின்னு அதை ஃபார்வேர்டாக இது பண்ணுவோம் ஸோ நம்ம நமக்கு நம்ம கண்ணாடி சில விஷயங்கள் நடக்கும் போது தான் சில விஷயங்கள் நமக்கு புரியும் ஸோ இந்த படத்தில் நிறைய நல்ல மனிதர்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர்கள் பற்றி ஒரு ஒரு ஹியூமனிட்டியான ஒரு படமாக இருக்கும் இப்போ சமீபத்தில் அயோத்தின்னு ஒரு படம் ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்றது ஸோ ஒரு படம்ன்றது பார்த்தீங்கன்னா கதை தான் முக்கியம் பண பணம் பொருள் செலவோ இல்லை அது கதாநாயகனோ அதுக்கு அப்பறப்பட்டு தான் ஸோ இப்போ வர படங்கள் எல்லாம் சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்ல படம் வருது ஸோ எங்கள் சேனலும் வாழ்த்துக்கோங்க சார் உங்கள் படம் நல்லா வந்து வெற்றி புறணும் வாழ்த்துக்கிறேன் அதுக்கு சீக்கிரமாக உங்கள் உங்கள் பட திரையில வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் சார் ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் நாங்கள் வந்து இப்ப ப்ரமோஷன் ஸ்டேஜ் இப்ப தான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கும்போது நீங்கள் நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து ஒரு இதெல்லாம் சார்ப்பாக உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய நன்றியை சொல்லணும் ரொம்ப நன்றி சார்